எந்த எல்லையில உள்ள கருப்பன்?
மாரியவர் கருப்பன்.
மாளிகைபுரத்து கருப்பன். சந்தோஷமையா, நீ இந்த இடத்துக்கு வந்தது உன்னை வச்சு இங்க வணங்குறோம் இருக்கணும். நீ கட்டு யாரு கட்டுக்கு போகாதவன். உனக்கு தேவை உனக்கு உண்டானதை வந்துடும். நீ தீட்டு சடங்குக்கு மட்டும்தான் உனக்கு ஆகாது.
சரி,
அந்த இடத்துல போய் நிக்க மாட்ட. அந்த நிலையில தான் நீ போய் நின்னுட்ட. சரியா? இதற்கு காரணம்
ஒரு குழந்தை இன்னொரு அந்த ஆளாவசி வீட்டுக்குள்ள வந்துண்டு பண்ணிடுச்சு.
தெளிவா வரணும் வாக்கு. எனக்கு வாக்கு சொல்லுப்பா.
கருப்பன் வாக்கு கரெக்டாக வரணும்.
கொடுக்குற வாக்கு அப்படியே கணீர் கணீர்னு இருக்கணும். அப்படியே முத்து போடுற மாதிரி இருக்கணும்.
கருப்பன், ஆமாம், கருப்பன் வந்து அப்படிதான்.
சரி, இது ஆளாவச இந்த குழந்தை ஆளாவசத்துக்குள்ள ஒரு பெண் குழந்தை ஒண்ணு வந்துண்டு போயிடுச்சு.
ம்
குழந்தை ஒரு கல்யாணம் முடிச்ச ஒரு 3 பொம்பளை உள்ள பெத்த ஒரு குழந்தை வந்துண்டு போயிடுச்சு.
வந்துட்டு போயிடுச்சு. ஏன் வந்துச்சு?
அந்த வந்து இந்த குழந்தைய ஒரு
அது வந்த நேரம் எப்படி? திக்காம சொல்லணும். ம்
இந்த காலடி மண்ணை எடுத்துட்டு போய் குழந்தை 2 பேர் செஞ்சுண்டு பண்ணிட்டாங்க.
ம் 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 எதுக்கு அந்த வேலையை செஞ்சாங்க?
இந்த குழந்தை மேல ஒரு குழந்தைக்கு விருப்பப்பட்ட அந்த வீட்டுக்குள்ள போய் பொண்ணு கட்டுறோன்ட்டு அந்த குழந்தை போய் செஞ்சுண்டு பண்ணிருச்சு.
ம் ம் ம்
இந்த குழந்தைய பக்கத்து வீட்டுக்கார அவன் குழந்தை தெய்வத்தை அடிச்சுண்டு பண்ணும்போது இந்த காலை எடுத்துட்டு போய் செஞ்சுண்டு பண்ணி அந்த குழந்தைகளை இந்த குழந்தைய ரத்தம் வந்து வந்துண்டு பண்ணிச்சேன்.
சரி. ம் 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 அந்த குழந்தை வந்து அந்த ரத்தம் வந்து வர அளவுல ஏன் பண்ண வைக்கிற? நீ இருக்கும் போது எப்படி அந்த வேலையை செய்யலாம்?
அதான் ஒரு குழந்தை அந்த தீட்டு குழந்தை வந்துண்டு பண்ணிச்சேன் வீட்டுக்குள்ள.
தீட்டோட முடிஞ்சுக்கிட்ட.
அப்படியே அந்த அவன் கட்டு போடுற இடத்துல போய் சிக்கி வசமா சிக்கி உண்டுண்டு பண்ணிட்டேன் நான்.
ம் பண்ணிட்டாங்க. சரியா? இப்ப அந்த இதுக்கு பதிலு, கட்டுக்கு பதிலு,
அது அந்த கட்டுக்கு என்ன நான் போகுண்டு பண்ண மாட்டேன்.
அந்த தீட்டு வர அளவுல நீ ஏன் விடுற? காலை வெட்ட வேண்டியது தானே? உன் கையில தான் அருவா இருக்குல்ல.
இன்னும் நான் பார்த்துண்டு பண்ணிக்கிறேன். அது எந்த குழந்தை வந்துண்டு பண்ணாலும் அதை நான் பார்த்து கரெக்டா இந்த கருப்பை எடுத்துண்டு கரெக்டா நான் முடிச்சுண்டு பண்ணிடுவேன், பண்ணி கொடுத்துருவேன்.
பண்ணி கொடுத்துருவல்ல.
கருப்பன் வந்து உண்டு பண்றது உண்டு பண்றதுன்னு வாக்குறுதியே வராது.
ம் சொல்லுங்க.
இந்த மாலை ஒரு கருப்பு வாக்கு அதோ
ம்
இல்லை இந்த பண்ணார அம்மா கிட்ட நீ கேட்டுண்டு பண்ணிக்க.
ம் சரி சொல்லுங்க.
சரி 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 சரி.
சொல்லுமா அடுத்து.
அந்த ஆளாவசத்துக்குள்ள இந்த கருப்பை நீ இறங்குண்டு பண்ணா நீ 6 மாசம் இது மாதிரி எனக்கு ஒரு சேலை ஒண்ணு எடுத்து உங்க வீட்டுக்குள்ள வச்சுண்டு பண்றான்.
ம்
அதுதான் போய் பக்கத்து வீட்டுக்காரனா யாரு எவனோ எனக்கு தெரியலையே, வீட்டுல இருக்க விட மாட்டாங்க. அந்த ஊரை விட்டு
நீ வச்சுண்டு பண்ணா வீடு அது நான் பார்த்துண்டு பண்ணிக்கிறேன்.
ஊரை விட்டு இப்போ எத்தனை மாசம் ஆச்சு? 2 மாசம் ஆச்சு. 2 மாசம் வெளியே கடந்து நாங்க ஆணும் பொண்ணும் பூராவுமே 10 ரூபா கூட இல்லாம அலைஞ்சிட்டு இருக்கோம்.
இனி நான் செல்வாக்கு நான் இறங்குண்டு பண்ணிக்கிறேன். இந்த கருப்பை நான் செல்வாக்கு எல்லாம் இல்ல அச்சு நான் கொடுத்துண்டு பண்ணிடுறேன். விவசாயத்திலிருந்து எல்லாம் இதுல
அந்த மாதிரியா கொடுத்துருந்தோம்னா நல்லா தான் இருந்துச்சு எனக்கு. அதுக்கடுத்து இந்த 2 மாசத்துல பழந்துருச்சு, பூரா அலைஞ்சு பொண்ணும் இல்லாம உட்காந்துருக்க.
நான் முத முதல்ல கொடுத்துண்டு பண்ணுவேன். இந்த கருப்பை கொடுத்துண்டு பண்ண உன்னோட ஆறாவது வீட்டுல இந்த மாதிரி எனக்கு ஒரு சேலை எடுத்து வச்சுண்டு பண்றேன் உனக்கு. சரியா?
அதை வச்சுடணும், சிலையை வச்சுடணும்னு சிலைக்கு அதுக்கு தகுந்த மாதிரி எப்படி வச்சு வளர்த்துறது, என்ன செய்யறது, பராமரிக்கிறது எப்படி ஒரு குடும்பத்தில் இருக்கிற வீட்டுக்குள்ள வச்சு நான் என்ன பண்றது?
பராமரிக்கணும் இல்ல? பராமரிக்க இடமா அது? ஒரு மாரியம்மாவை ஒரு குடும்பத்துக்குள்ள வைக்கலாம். அது எல்லா கருப்பனை கொண்டு போய் வைக்க முடியுமா? உனக்குன்னு நீ தான் இடம் அமைக்கணும்.
துண்டு பண்ண சொல்லிருந்து பண்ணுவோம், சரியா?
அப்ப நான் வாங்கிக்கிறேன், வாங்கி உனக்கு அந்த சிலையை வச்சு செய்யறேன்.
அது சரி, கொடுத்தா அவ செய்ய மாட்டேன்னு சொல்லுவாங்க. இடம் இல்லாத நேரத்துல தவிச்சு போய் நிக்கிறாங்க.
கேட்டுக்கோங்கம்மா.
சரி, அது சரி. ஆடி அமாவாசைக்கு பண்ணுவியா, இல்லை அடுத்த அமாவாசைக்கு பண்ணுவியா?
நான் ஆடு அமாவாசை என்னோட நோம்பி.
ம்.
அப்ப இந்த கச்சை
ஆடி அமாவாசைக்கு தான் பண்ணுமா. ஆடி அமாவாசை வர பொறுத்து இருக்கணுமா, கை காலுக்கு இதுக்கு.
அது கச்சை போட்டிருக்கு.
அதில் இந்த 15 நாளுக்கு உள்ள அவனுக்கு நான் காமிச்சுண்டு பண்ணிடுறேன்.
ம். சரி.
என்னோட கச்சை காலுக்கு சலங்க உனக்கு நான் வரமானம் கொடுத்துண்டு பண்றேன்.
ம்.
ஆ.
வெள்ளப்பூடு.
ம்.
வெள்ளாப்பூடு, சரியா?
ம்.
நீ விவசாயம் போட்டுண்டு பண்றீங்க, அதுக்கு நான் கொடுத்துண்டு பண்றேன்.
ம். சரி சாமி,
அதனால விளைச்சு நான் கொடுத்துண்டு பண்றேன்.
ம்.
கொடுத்துண்டு பண்ணிட்டு இந்த கருப்பு கச்சை கால் சலங்கை அப்படியே அப்படியே
எடுத்து போடுற, எடுத்து போடுற.
விவசாயம் நல்லா கொடுக்குறாராமா, நீங்க கச்சு
அப்புறம் அந்த கச்சை எடுத்துட்டு வந்து
நான் உனக்கு கச்சைங்க சலங்காய் நான் எடுத்து போட்டு உன்னை நல்ல முறையில் எப்படி வரவழைச்சு கும்பிடணுமோ அதை நான் பாத்துக்கிறேன். என்னம்மா அது சரி. இப்போ அந்த முக்கால் மூணு சேர்த்து அந்த அம்மா என்ன சொல்றதோ அதை செஞ்சுட்டு ஏன்னா திருப்பி நான் பறிச்சு வைக்க அந்த அம்மா வைக்க அதை கரெக்டாக எடுத்து கொடு.
நான் கரெக்டா எடுத்து
கருப்பு நம்பருக்கு எங்களுக்கு எடுத்து கொடுத்தேன்னு போதும். அதை நான் அதை வச்சு நான் நல்ல முறை கும்பிட்டு 15 நாளுக்குள்ள நடந்தாதான் திருப்பி இந்த அம்மா கிட்ட உன்னை திருப்பி வரவழைச்சு கூட நான் வந்த மாதிரி செய்வேன்.
அப்ப நடந்துண்டு பண்ணலன்னு எனக்கு கும்பிட்டு பண்ணாதன்னு சொல்லிட்டுல இந்த கருப்பு வந்துண்டு பண்ண மாட்டான்.
சரிங்க.
அந்த 15 நாளுக்குள்ள நடந்துண்டு பண்ணலனா இந்த கருப்பை வந்துண்டு பண்ண மாட்டான்.
சரிங்க.
இது முக்கால் மூணு சக்தி நான் போட்டு இந்த இடத்துல பண்ணாரம்சம் மேல சத்தியமா சொல்லி நான் போறேன், சரியா?
சரி.
சரி, இவ்வளவு நேரம் நீ பேசுன, நான் சொல்றதுக்கு பதில் சொல்லணும்.
ம். சரி.
சரி, நீ மாளிகைப்புறத்து கருப்ப எல்லாத்தையும் காக்குறவன்.
சரி.
உனக்கு இத்தனை வேலையை கொடுத்துருக்காங்க, இத்தனை அநியாயம் நடந்திருக்கு, அதுக்கு தப்பு தான்.
சரி.
அவங்க செஞ்சது தப்பு தான்.
சரி.
சரியா?
ம்.
இத்தனை தீங்கு நினைச்சு நீ இடம் கொடுத்து உனக்கு செலவாங்கி வச்சு கும்பிட சொல்ற.
சரி.
செய்யலாம், சரியா? நீ உனக்கு இந்த கட்டு போட்டவன் என்ன நான் தண்டனையை நான் அனுபவிக்கிறேன்னு கொடுக்குறேன்னு சொல்ற.
சரி.
கொடுக்கறதுக்கு என்ன உத்தரவாதம்?
பண்ணிட்டு அவன் கேட்பான், என் காலுகை எடுத்து விடு. அப்ப நான் கேட்பேன், இன்னொரு இடத்துல என்ன சேலைக்கு வைக்குண்டு பண்ற இடம் இப்ப நான் எடுத்துண்டு பண்ணுவேன்னு.
சரி, செஞ்சுட்டா நீ அவங்க உங்களுக்கு செலவு வச்சிடணும்.
அதே போல செஞ்சிருந்தோம். அதே போல அந்த இடத்த அவன் இப்ப சாமி சொல்றது கரெக்ட் தான் சாமி.
இடத்த கொடுத்துடணும் நீ. ம்.
எனக்கு காலுங்கை வராம இருக்குன்னு அவன் வந்து கேட்பானாமா.
ம்.
அப்ப வரும்போது எனக்கு நீ நல்ல மாதிரி செஞ்சு கொடுத்துடணும். அப்ப சாமி எனக்கு இந்த இடம் தரியா, நான் வந்து இங்க உட்கார்றதுக்கான நிலையங்கள் எனக்கு தருவியா அப்படின்னு கேட்கும்போது அப்ப தரணும்னு சொல்லிட்டு அவன் காலுங்கையை நல்ல மாதிரி செஞ்சு கொடுத்து விட்டுருவாங்க.
அப்படின்னு சாமியே அப்படியாப்பா?
அப்படியே தான்.
சரிப்பா, அப்ப எனக்கு முக்கால சத்தியம் கொடு.
சரி.
இனி யாரோட கட்டுக்கு நான் போக மாட்டேன்.
இந்த நான் யாரோட கட்டுக்கு நான் போக மாட்டேன்.
வர்ற மக்களுக்கு நல்லது செய்வேன்.
வர்ற மக்களுக்கு நான் நல்லா செய்வேன்.
எனக்கு தீங்கு செஞ்சவங்களுக்கு நான் கருவறுத்துக்குவேன்.
எனக்கு தீங்கு செஞ்சவருக்கு நான் கருவறுத்துக்கிறேன்.
இது முக்கால சத்தியம்.
இது முக்காலம் மூணு சத்தியம்.
சரி, சமயபுரத்தம்மா மேல சத்தியமா?
சமயபுரத்தம்மா மேல சத்தியம்.
மாளிகைபுரத்து ஐயா மேல சத்தியமா?
மாளிகைபுரத்து ஐயா மேல சத்தியமா?
உங்க சாமி பேர் என்ன?
மாயம்பெருமாள்.
மாயம்பெருமாள் மேல சத்தியமா?
மாயம்பெருமாள் மேல சத்தியமா?
இங்க இருக்க சங்கிலி கருப்பு மேல சத்தியமா?
இங்க இருக்க சங்கிலி கருப்பு மேல சத்தியமா?
தாராபுரி கருப்பு மேல சத்தியமா?
தாராபுரி கருப்பு மேல சத்தியமா?
என் வாக்கு பொன்னா இருக்கும்.
என் வாக்கு சொல் வாக்கு, 18 பேர் சொல் வாக்கு நான் கொடுத்த வாக்கு என்னைக்கு மாறாது குழந்தை. சரியா?
முக்கால சத்தியம்.
இது முக்கால மூணு சத்தியம்.
சரி, எனக்கு வந்ததுக்கு குறி கொடு.
அந்த குழந்தைக்கு இனிமேல் எதுவும் வராத அளவுக்கு காமிச்சு கொடுக்கணும்.
பாப்பா.
என்னோட வீச்சருவா கொடு.
இந்த பாருங்க, அங்க
எடுத்து கொடுப்பா. அருவா.
இந்த பிடியை பிடிச்சிக்கோ.
திருப்பி பிடிக்க வைங்க.
திருப்பி பிடிக்க வைங்க. அது பிடிச்சிருக்கோம்.
பொறுமை காத்து வரணும்.
பொறுமை காத்து வரணும். கத்தி அருவா கையில் இருக்கு.
அருவா கையில இருக்கு. பொறுமை காத்து வந்து எடுக்கணும்.
கரெக்டா?
கரெக்டா எடுத்து கரெக்டா கொடுக்கணும்.
கரெக்டாக கொடுக்கணும்.
சொல்லு, உன் தெய்வம் இது ரெண்டுல ஒன்று இருக்கு.
உன் தெய்வம் எதுன்னு கரெக்டா சொல்லு பார்க்கலாம்.
எதுன்னு சொல்லு பார்க்கலாம். ரெண்டு கருப்பு. இது எங்க கருப்பு, இது உங்க கருப்பு. இந்தா. இது எங்க கருப்பு, உங்க கருப்பு. இது அம்மா சஞ்சகாளி. சந்தோஷங்களா?
சரிங்க.
இனி யாரோட கட்டுக்கு போகாது, யாரோட இனத்துக்கும் எந்த ஒரு சொல்லுக்கும் போகாது. இது இந்த இடத்துல போட்ட சோதனை, என் இடத்துல தான் போட்டணுங்கிறதுக்கு இல்லை. இந்த கனியை நான் இது பண்ணாம வச்சுக்குவேன். ஏன்னா இது வந்து சத்தியத்துக்கு கொடுத்தது.
சரிங்க.
இது உங்களுக்கு கொடுத்தது, சமயபுரத்தம்மாவுக்குன்னு கொடுக்கல. இந்த கருப்பு இருக்கிறது உண்மை.
சரிங்க.
சரிங்களா? அது கொடுக்குற வாக்கு உண்மை.
சரி.
வாக்குக்கு பதில் சொல்லிக்கோங்க.
சரி.
சாமி நிறுத்துறதுக்கு என்ன பண்ணுவீங்க?
சாமி நிறுத்திக்கலாமா? இப்போ இந்த குழந்தை மேலே இறங்கிடுச்சுல, இந்த குழந்தைக்கு இனி நோய் நொடி எதுவும் வரக்கூடாது. இந்த குழந்தை மேலே, இந்த குழந்தை வந்து கொட்டடிக்கு போகும். அந்த கொட்டடிக்கு போகுதுன்னு இந்த குழந்தைக்கு எந்த மாதிரி கஷ்டம் படுத்தக்கூடாது.
அதை நான் நிறுத்தி கொடுத்து நான் பண்ணி கொடுத்தேன்.
சரிங்க.
அதுக்கு நான் தான் இது பண்ணேன்.
இந்த குழந்தை மேல இருக்க தாயத்து அது ஒரு கரெக்ட் வீசுண்டு பண்ணிடணும்.
ஆமா.
சரியா?
வீசுண்டு பண்ணுனாக்கா அப்ப அவனுக்கு ஏன் கஷ்டம் விடுற? அவன்
இன்னி விட்டு
அதுல எதுவுமே பலன் கிடையாது.
இன்னைக்கு இருந்து
ஆமா, இப்ப நானும் மாயம்பெருமாள் இறங்குது. எனக்கு என் தெய்வம் போட
இதே கேட்டுண்டு பண்ணிக்காட. இன்னைக்கு இருந்து இந்த குழந்தைய இந்த வாசல விட்டு நீ போயிருந்து பண்ணி இந்த குழந்தை நல்ல முறையில செழுஞ்செழுப்பா அந்த இடத்துல உன் வட்டாரத்துல இறங்குண்டு பண்ணணும். சரியா?
இனி அந்த குழந்தைக்கு எந்த நோய் நொடி வரக்கூடாது.
எது
ஊசியை போட, நான் ஊசியை போடுறது இல்லையே, மாத்திரமே குடிக்கிறது இல்லையே. அப்ப என் சாமி எப்படி எனக்கு மாயம்பெருமாள் உட்காந்து கரெக்டா இருக்கு? அவன் அடைக்கிறது எனக்கு இவ்வளவு சித்திரை மாசம், இந்த 2 மாசம். அதுக்கு முன்னுக்கு எப்படி இருந்த? இப்ப நீ கருப்பு வந்து இருந்துண்டு பண்ணு. என் மகனுக்கு கரெக்டா 9 மாசம் வரைக்கும் நல்லா இருந்துச்சு, 8 மாசம் வரைக்கும் நல்லா, 7 மாசம் வரைக்கும் நல்லா இருந்துச்சு. 7 மாசத்துக்கு மேல இப்ப எப்படி இப்படி மாறுன்னு எப்படி காரணம்?
ஒரு கட்டு தான், ஒருத்தன் கட்டு இல்ல, மொத்தம் 15 கட்டு ஒருத்த ஒருத்த போட்டு போட்டு உன்னோட தெய்வம் தான் என்னைய வெளியே வெளியே எடுத்து விட்டுச்சு. நான் விட்டுண்டு பண்ணிட்டேன் அந்த குழந்தைகள் பூரா.
சரி, நல்லா.
நீதான் பாத்துக்கணும்.
அதான் பாத்துக்க
நீ அதுக்கு இறக்கி இருக்கிறது.
நீதான் பாத்துக்கணும் இனி.
காவல் தெய்வம் இருக்கையில கருப்பா.
காவல் தெய்வம்ல எங்க போனாலும் இப்ப
இந்த குழந்தை மேல இந்த உடம்புல இன்னும் நான் இருப்பேன்.
செழிப்பா இருக்கும் போது திறந்து போட்டு வெளியே போறேன்னா நீ இருக்க தைரியத்துல தானே போறேன்.
இது முக்கால் மூணு சத்தம் கொடுத்துண்டு பண்ணல. இந்த குழந்தை மேல இருப்ப. இந்த நோய் நொடி வந்துண்டு பண்ணாது, எது வந்து எது வந்து அப்படி வந்துண்டு பண்ணா இந்த கருப்பட்டி இறங்கி கேட்டு
வர வைக்க கூடாது. அப்படி ஒரு சரியில்லாத மாதிரி இருக்க முடியாது மனிதரால. ஏதோ ஒரு நோய் நொடி வரத்தான் செய்யும்.
உன்னோட ஆறாவது வந்து
அந்த நோய் நொடிக்கு ஒரு கனியும் கொஞ்சம் திருநீர் மட்டும் தான் உனக்கு கொடுக்கணும்.
சரி, அதே மாதிரி கொடுத்து அவன் வீட்டுக்கு எந்த குழந்தை வந்துண்டு பண்ணால ஒரு விபூதி இப்படி எடுத்து வச்சுண்டு பண்ணால
அதோட நிறுத்திக்கணும். தீட்டு மட்டும் இப்பயும் நான் சொல்லிடுறேன், தீட்டு மட்டும் ஆகாதுங்க.
சொல்லுங்க. சரிங்க.
இந்த கருப்பை விபூதி இப்படி வச்சுண்டு பண்ணாலும் அது காத்து கருப்பு என்ன கரெக்டா சொல்லுண்டு பண்ணுது.
சரிங்களா? இந்த தீட்டு வந்து யாரு பாத்துக்குங்க. தீட்டு அந்த மாதிரி தான் வந்திருக்காங்க வீட்டுக்கு.
இந்த மாதிரி சாமி அதான் நாம அவங்க அந்த ஊருக்கே தெரியுமாம்மா, நான் சாமி இறங்குறது, என் மகனுக்கு இறங்குறது ஊருக்கே தெரியும். தெரிஞ்சு இப்படி செய்யறாங்கன்னா என்னம்மா?
அது வேணும்னு செஞ்சதுதாங்க.
அது அப்ப அந்த தெய்வம் தான் பாத்துக்கணும், எங்களுக்கு தெரியாது.
அது வேணும்னு ஒரு பொண்ணு
அவ அப்படி திரும்ப உங்க வீட்டுக்குள்ள அந்த தீட்டு மாதிரி அவ எந்த குழந்தை வந்துண்டு பண்ணாரு, அந்த குழந்தை நைட் தூங்காது.
நீ பார்த்து பகுத்து
சரியா?
நீ பாத்துக்க.
அதை நான் பார்த்துண்டு பண்ணிக்கிறேன். அந்த குழந்தை இருந்துண்டு பண்ணாது.
அப்ப நம்ம செஞ்சது தப்புன்ட்டு அவங்களே ஏழாவது நாள் உன் கால்ல வந்து விழுகணும்.
வந்து விழுவாங்க. எத்தனை தெய்வத்துக்கிட்ட போறது பண்ணாலும் இந்த கருப்பன் கொடுத்த வாக்கு ஒரு ஆறாவசுக்குள்ள அந்த தெய்வத்து வீட்டுக்குள்ள நான் போயிட்டேன், அது மாதிரி நான் செஞ்சுண்டு பண்ணிட்டேன், நான் வீம்பா செஞ்சேன்.
இந்த இடத்துக்கு நம்ம போனது அந்த இடத்துல ரெண்டு தெய்வம் இருக்கு. நம்ம இந்த மாதிரி தீட்டோட போயிட்டோம். நான் போய் இந்த ஆ.
அதே மாதிரி எத்தனை தெய்வம் கிட்ட போறது பண்ணாலும் அந்த தெய்வம் கொடுக்குற வாக்கு அந்த கருப்பன் கிட்ட போய் நீ காலில் விழுந்து நல்ல மாதிரி அந்த கருப்பன் கிட்ட நீ கேட்டு வா, அப்பதான் நல்லா இருக்கும்னு அந்த குழந்தை சொல்லுண்டு பண்ணும். எந்த குழந்தை வந்துண்டு பண்ணாது உங்க வீட்டுல, சரியா?
சரி சரி.
அப்படி வந்துண்டு பண்ணா தீட்டோட இந்த குழந்தை விட்டுண்டு பண்ண மாட்டேன்.
சரி சரி. அவன் பார்த்தா அந்த அம்மா சொன்ன மாதிரி வயிறு வலி வந்து 7 நாள் வந்து உனக்கு எனக்கு ஆ.
அவன் சொல்லுண்டு பண்ணுவான். சரியா?
சரி.
அவன் சொல்லுண்டு பண்ணுவான்.
சரி, விபூதி தட்டிடுங்க.
இந்த குழந்தைக்கு இந்த கண்ணியை ஜோப்பில் வச்சுண்டு பண்ண குழந்தை உன்னோட ஆளாவாசல் போய் வீட்டுக்குள்ள விடுற வரைக்கும், சரியா?
ம்.
அங்க இறங்கி இந்த வாக்கு கொடுக்குற வரைக்கும் இந்த கன்னி ஜோப்பில்
அவன் திருப்பி இறக்கி விழுந்துன்னு போனா அவன் ஏதோ திருப்பி அடைப்பானா வைப்பானா?
அவங்க அடிக்க மாட்டான். அதுக்குள்ளதான் நான் போட்டு பாத்துருவேன்ல 15 நாளுக்குள்ள. நீ போறே இல்ல.
அந்த 15 நாளுக்குள்ள அவன் திருப்பி அடைச்சிட்டான்னா என்ன பண்ணுவான்?
அவன் அடிக்க முடியாது. அந்த முக்கால் மூணு சத்தியம் நான் கொடுத்து பண்ணிட்டேன் வாக்கு.
கொடுத்துட்டு தானே வர்றாங்க, அது முடியாது. அவ்வளவு சீக்கிரம்லாம் கருப்பனை சும்மா சும்மா தீட்டுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி செய்ய முடியும்.
இந்த கட்டு நான் எவன் பா அடிச்சு
சரிங்களா?
சரி.
சாமி உளுந்து கும்பிட்டுக்கங்க.